திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே இருபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் அருள் பத்து, ஆறாவது பாடலிருந்து எண்ணுவோம். இன்று பதிகம் நிறைவடைகிறது. திருச்சிற்றம்பலம். துப்பனே தூயாய் தூய வெந்நீரு துதைந்தெழு துளங்கு ஒளி வைரத்து ஒப்பனே. இந்த துப்பன் என்றது துய்ப்பிப்பன்ங்கிறது திரிவு துப்பனேன்னு வருது. துய்ப்பிப்பன்கிறது உடலோடு உயிரை சேர்த்து உலகு கொடுத்து அதற்கு போகம் செய்து யோகத்தை காட்டுவது, அந்த புண்மையை உணர்த்துதல். அப்போ உயிர் வந்து தெளிவு பெறுது. அப்படிப்பட்ட தூயாய் தூயோன் தூய வெந்நீர் துதைந்து எழு துளங்கு ஒளி வைரத்து ஒப்பனை. எப்படிப்பட்ட திருமேனி உடையவர் என்றால் வைரத்திலே திருநீர் பூசினார் போன்ற ஒளி மிகுந்த திருமேனி உடையவர் பெருமான். உன்னை உள்குவார் மனதில் உரு சுவையளிக்கும் ஆரமுதே. கிடைத்தற்கரிய பேரமுதமாக இருக்கக்கூடிய பெருமான் அவரை நினைக்கக்கூடிய தியானிக்க தியானிக்க எண்ண எண்ண மனதிலே அப்படியே ஊறக்கூடிய மிக்கு ஊறக்கூடிய சுவையாக இருக்கக்கூடிய அமுதமாக இருப்பார். செப்பமாமறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்த மேவிய சீரப்பனே. செப்பமாம்னா ஓதுவார்களுக்கு நன்னெறி செய்யக்கூடிய வேதங்கள், அப்படிப்பட்ட மறை. நம்ம நம்பிக்கையோடு இந்த திருமுறைகளை நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது நம்மளை செப்பனிடும். ஏன்னா அதற்குரிய சக்தி அது. எங்கள் குருநாதர் சொல்லுவாங்க, சிவபுராணம் எப்படியாவது ஒரு ஏழு வயசில் குழந்தைகளுக்குள்ளே திணிச்சிடணும். அதுக்கு மனப்பாடம் பண்ணி சொல்லி அதுக்காக ட்ரெஸ் வாங்கி தர ஏதாவது ஒன்று சொல்லி திணிச்சிடணும். அவர்கள் மனப்பாடம் பண்ணி அதை பாட பாட அந்த சிவபுராணம் அவர்களை நல்லபடியாக வளர்த்துரும், நன்மக்களாக வளர்த்துரும். அது எங்கள் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, ஏழு வயசில் சிவபுராணம் மனப்பாடம் பண்ணியே ஆகணும். இது தாத்தாவோ அப்பா அம்மாரோ யாராவது தான் செய்ய முடியும், வேறு யாரும் செய்ய முடியாது. அது கட்டாயமாக இதுதான் முதல் செய்யக்கூடியது. ஒரு பிள்ளைக்கு நீங்கள் உபகாரம் பண்ணுறது அதுக்கு சொத்து சேர்த்து சேர்த்து வைக்கிறது இல்லை, அது வீணாக போகிறதுக்கு. அது நல்லா அதை பயன்படுத்தணும்னா அதற்கு ஒரு நன்மக்களாக வாழ வைக்கணும்னு சொன்னால் திருமுறைகளை அவர்களுக்குள்ளே அப்படியே சாப்பிட வைக்கணும். கற்றவர் உண்ணும் கனியே போற்றி அல்லவா. ஒவ்வொரு திருமுறைகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு ஒன்று படிக்கட்டுமே. இன்றைக்கு சிவபுராணம் அது மாதிரி எப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைகள் சொல்லி கொடுத்துட்டோம்னா அது பிள்ளைகளை நல்வழியில் காப்பாற்று. அதான் பொய்யாயினவெல்லாம் போய் அகல வந்தருளி சிவபுராணத்திலே இருக்கு இல்லையா. ஏன்னா பிள்ளைகளுக்கு நல்ல மெய்ப்பொருளையும் மெய்யையுமே காட்டி வழிநடத்தும் மிகப்பெரிய அது வந்து ஒரு தற்காப்பு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேதமாக இருக்கும். ஏன்னா தயவு செய்து குழந்தைகளுக்கு கட்டாயமாக திருமுறைகளை மனப்பாடம் பண்ண சொல்லி அதுகளை ஒப்பிக்க சொல்லி இப்படி செய்தால் தான் அந்த பிள்ளைகளுக்கு அது எப்பயும் பசுமரத்தாணி போல மறக்காமல் அப்படி நிலைச்சு இருக்கும்.
செப்பமாமறை சேர் திருப்பெருந்துறையில், அந்த மறைகள் எப்போதும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ மக்கள் வந்த வண்ணமும் பாடின வண்ணமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர், அந்த குருந்த மலரிலே அடியிலே குருநாதனாக இருந்து அடிக்கூடிய பெருமானே, அப்பனே, தந்தையே, அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதிர்ந்து வே என்றருளாயே. சாமி உன்னையே கதின்னு சொல்லி நான் உன்னை அழைத்தோம்னா நீ ஊ அப்படின்னு ஒரு வார்த்தையாவது எனக்கு குரல் கொடுத்து நீ கேட்குறங்கிறத நான் உணரும்படி செய். பண்ணி கூட இறங்கிட்டார் பாருங்க நம்ம அப்ப. மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்று எரித்த கையனே. எப்படிப்பட்ட கையுடையவர் என்றால் வில்லாளி, வில் வைத்து ஓரம்பு முப்புறத்தையும் எரித்தார். மேருமலையை வில்லாக வைத்து மெய்ப்பொருள் மெய்யன் மெய்யப்பன். வீர்தான விளையாட்டுக்காரர். அதனால் பல பல வேடமாகும் பரநாரிப்பாகன். ஓ, எத்தனை கோடி உயிர்கள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரியெல்லாம் வேடம் கட்டிட்டு வந்து அந்தந்த உயிரையெல்லாம் செம்மப்படுத்துகிறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஆனால் அவர் ரொம்ப விளையாட்டாக செய்கிறார். அதான் அவர் திருவிளையாடல்னு பேர். விளையாட நம்ம வாழ்க்கையில் விளையாடுறது அல்ல, நமக்கு எல்லாருக்கும் தேவையானது என்னென்னங்கிறது எல்லாத்தையும் பார்த்து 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 பெருமான் எப்படியாவது உயிரை கடை சேர்த்த முயற்சி பண்ணுறாரு பாருங்க. ஒரு விளையாட்டை எளிமையாக செய்கிறாரு, அதுதான் விளையாட்டு. வீர்தா காலால் காலனை காய்ந்த கடும் தழல் பிளம்பு அன்னமேனி செய்யனே. செய்யன்னா சிவந்த மேனியுடையவர். அந்த காலால் காய்ந்த யமனை மார்கண்டேயருக்காக காலால் காய்ந்தார், அப்படி தூக்குனார். அப்படியே கடும் தழல் பிளம்பண்ண மேனி, அவருடைய உடம்பு தீவனனாக இருக்கக்கூடிய சிவபெருமான். செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்த மேவிய சீர் ஐயனே. ஐயனா இறைவன், ஐயனே இறைவனே. அப்படிப்பட்ட குருந்த மடத்திலே பெருமை மிக்க உன்னுடைய திருவடிக்கு நன்றி. செல்வ திருப்பெருந்துறை என எல்லா செல்வமும் உடைய திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய குருநாதனாருடைய பெருமானே, அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. இறைவன பெருமானே அப்படின்னு என்னப்பா அப்படின்னு கேட்கணும் சாமி. முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டரா மலர் பறித்து இறைஞ்சி. இப்படி பாருங்க நானுமையா முத்தனே இயல்பாகவே பாசங்களிலிருந்து விடுபட்டுருவர். அது முக்தி அருளக்கூடிய பெருமான், அதான் முத்தன். அவரே முக்தி தான் அவருடைய இயல்பே, அவருடைய இயல்பே முக்தி. முதல்வா எல்லாத்துக்கும் முதல்வன், முன்னவனே முன்னின்றால் முடியாதும் உளதோ புராணன் ஆதி. முக்கண்ணா மூன்று கண்ணுடையவன், முனிவா குருமுனி, எல்லாருக்கும் முனிவினா மேலானவர்னு அர்த்தம்.
குருநாதருக்கெல்லாம் குருநாதன், சித்தருக்கெல்லாம் சித்தன், ஆதி சித்தன், எல்லாத்துக்கும் மேலே அப்படிப்பட்ட இருக்கவன். அதான் முனிவா மொட்டரா மலர் பறித்துட்டு அந்த மலர் அப்படியே விரியும் போது அந்த நேரம் அப்படியே பறிச்சிடணும். ஏன்னா வண்டு போய் தேன் குடிக்கிறதுக்கு முந்தி நாலு மலர், புது மலர், பூத்த அன்று அலர்ந்த மலர், அதை மொட்டு விரியறதுக்குள்ளே மலர் எடுத்துடுறது. அப்படி எடுத்து இறைஞ்சி வழிபட்டு இந்த ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய். பூ கொண்டு பெருமானை அர்ச்சிப்பதே பூசை ஆயிற்று. பூசையினாலே பூ இருந்துச்சு. ஆக பூங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருமானுடைய வழிபாடில் பூ ரொம்ப முக்கியம். மலர் பறித்து இறைஞ்சி, ஏன்னா அழகாக பறித்த மலர் கொண்டு ஏற்ற சிறப்பிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். அப்படி ஒரு பறித்த மலர் எடுத்துமே ஐயன் திருவடியில் வைப்பா, ஒரு சிறப்புமே இல்லாத தீவினைகள் எல்லாம் உன்னோட நீங்கி போயிருப்பான் சொல்லிட்டார் ஞானசம்பந்தர். பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே. பக்திங்கிறது அன்பு. நமக்கு ஒரு உயிர் மேல் வைக்கிறது அன்பு, இறைவன் மேல் வைக்கிறது பக்தி. அந்த அன்பாக அவரை நினைந்து பரவுவார் வழிபடுபவருக்கு தமக்கு பரகதி கொடுத்தருள். பாருங்க, பரகதி பெருமானையே கொடுக்குறார். பரன் மேலோன் மேலோன், இந்த மேலோனான அவருடைய திருவடியை கொடுத்து அருள் செய்யும் சித்தன். எல்லா சித்துக்களுக்கும் சித்தன், அவருக்கு மேலே ஒரு சித்து கிடையாது. சித்தனே செல்வ திருப்பெருந் சித்தனாலே அறிவுங்கிறதா அர்த்தம். அறிவு கடந்த பெருமான், அவன் நமக்கெல்லாம் அறிவு கொடுக்கக்கூடிய பெருமான். செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்த மேவிய சீர் அத்தனே, என் தலைவா என் அப்பா அலங்காடா அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. நான் உன்னே கதின் போது என்னப்பா சொல்லு அப்படின்னு கேட்கணும் சாமி. மருளனேன், நான் நிலையற்றது நிலையில்லாதது இது எனக்கு தெரியாது, அதான் நான் மருளில் போய் கிடக்கிறேன். அருளுடையார் யாருன்னா நிலையானது எதுங்கிறது தெரிஞ்சவங்கெல்லாம் அருளுடையார். நிலை இல்லாததை நிலையாக நினைக்கிறவங்க எல்லாம் மருளுடையார். நான் மருளுடையவன் சாமி. மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளடே மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய பெருமான் இந்த மறுமையும் இம்மையும், அதான் மறுமைன்னா அடுத்த பிறவி, அடுத்து நான் என்னவா பிறக போகிறேன், மனுஷனாக தான் பிறக போகிறேன்னா என்ன ஆக போகிறேனோ அதை பற்றியே கவலை எனக்கு இல்லை. ஏன்னா இப் இந்த பிறப்பிலேயே அவன் நல்லா வழிபாடு பண்ணோம்னா இந்த மறுமையும் இம்மையும் இவை இரண்டுமே வினைகளை நீக்கி விடுவார். ஆகாமியம் வராது, அந்த உயிருக்கு எதிர்வினை ஏறுவினை வராது. ஆக இம்மையிலும் நன்மை தருவார். இப்போ என்ன அர்த்தம்? மும்மை இம்மை மறுமை மூன்றுக்கும் நம்ம கூடவே இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய பெருமான். அதான் இம்மையிலும் நன்மை தருவார். இது எங்கே இருக்கார்? மதுரையில் இருக்கார். சிவன் கோயில் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா அது இம்மையிலும் நன்மை தருவார் சிவாலயம் மதுரை.
மயக்கர நோக்கி மறுமையொடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவாள் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய். இந்த பெரியார் பஸ்ஸில் நீங்கள் வேறு யாரும் நினச்சிக்க போகிறீங்க, நான் ஆலவாய் பெரியார் தான் சொன்னேன். இது வந்து குறிப்பில் நீக்குக. சிவாய நம. பொங்கு வாழறவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய். பொங்கு அப்படியே புஷ்ஷுன்னு வருது, அப்படியே படம் எடுத்து வர அந்த பாம்பும் கங்கையும் நீரும் வைத்திருக்கக்கூடிய திருச்சடை உடையவர். தெருளும் நான்மறை நல தெளிந்த நான்மறை சேர் திருப்பெருந்துறையில், இப்போது நான்மறைகள் எல்லாம் சேர்ந்து ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே. அப்படியே எப்போதும் அருள் தருபவன், அதான் அருளன். அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. நம்பிக்கை தாங்க சிவம். முதல்ல அவர் மேலே நூற்று அன்பை விட உயர்ந்தது, அடிக்கடி சொல்கிறது என்னென்னா அன்பை விட உயர்ந்தது நம்பிக்கை. அவர் மேலே எனக்கு அன்பாக இருக்குன்னா அந்த அன்பு கூட ஒரு நிமிடமும் ம மறந்துடும், இல்லைன்னா மறைஞ்சிடுங்க. ஆனால் நம்பிக்கைங்கிறது வச்சது வச்சது தாங்க. அவர் மேலே உள்ள நம்பிக்கை தான் அருள். அது தானாக உணர்வு அந்த உயிர். திருந்து வார்பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர், நல்ல அழகிய நீண்ட சோலைகளெல்லாம் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே அந்த குருந்த மரத்தடியிலே பெருமை வாங்க குருமுனியாக இருந்த பெருமான் இருந்தவாறு எண்ணி, அப்படி இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி அப்படியே குருநாதனாக குருநாதனாக அமர்ந்து அப்படியே அறம் சொல்கிறார் சாமி. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்பா இவ்வளோ பெரிய ஆனந்தம். ஏசரா நினைந்துட்டு, இந்த ஏசரல்ன்றது சாமி ஒன்று விட்டுட்டேனே விட்டுட்டேனே விட்டுட்டேனே, இதுதான் அவருக்கு எப்போ பாரு புலம்பல். நான் உன்னுடைய பெருமையெல்லாம் அறிஞ்சேன், ஆனால் இந்த பிறவியில் எப்படியாவது நான் அடைஞ்சிருக்கலாம், நான் அதை விட்டுட்டேன். காரணம் என்னுடைய இந்த உலகப்பற்று. அதனால் இந்த என்ன ஏசரா நினைந்துட்டுன்னா இந்த முதல்ல இந்த தாழ்வு மனப்பான்மையை முதல்ல குப்பையில் கொண்டு போய் கொட்டிட்டு இனிமேலாவது அப்பனை வந்து விடாப்பிடியாக பிடிச்சி நம்ம கரை சேரணும். அதான் சொல்கிறேன், ஏசரா நினைந்துட்டு. அதனால் விட்டு விட்டதை நினச்சி வருத்தப்படாமல் இனிமேல் அவரை ஆனந்தமாக பற்றணும். நினைந்திட்டு என்னுடைய எம் பிரான் என்று என்று, அவன் தான் என் தலைவன், இனிமேல் தலைவன் நிரந்தர தலைவன் யாருன்னா சிவபெருமான் என் அப்படி சொல்லி சொல்லி அருந்தவா தவ பயன்களை காலம் தவறாது கொடுக்குறவர் தான். அதான் அவருக்கு அருந்தவன்னு பேர். என் அப்பா நினச்சது ஒரு நாளும் வீண் போகாதுப்பா. நினைந்து ஆதரித்தழைத்தால், உன்னையே நினைத்து நீயே கதின்னு உன் திருவடியில விழுந்து உன்னை அழைத்தால் அடை அலை கடல் அதனுளே நின்று, இதுதான் முக்கியம், அலை கடல் அதனுளே நின்று பொருந்தவா கைலை புகுநெறி இதுகான் போதரா என்றருளாயே.
இந்த கடல் வந்து பிறவிங்கிற பெருங்கடலில் நின்றுக்கிட்டு அப்படியே மூழ்கி நிற்கிறேன் சாமி, என்னை எப்படியாவது காப்பாற்றுது அப்படின்னு ஆதரித்து அழைக்கிறேன். நான் அப்போ தான் கையிலே புகு நெறி இதுகான். உடனே சாமி சொல்கிறாரு, நீ ஒன்றும் இந்த அவல கடல்லேருந்து கஷ்டப்படாத, நான் சொல்கிறபடி இந்த இதுதான் வழி இந்த கைலைக்கு போகிறதுக்கு, அது முக்தி பேருக்கான வழிகாட்டுறாராம். துறைகாட்டும் வள்ளல். அப்போ சிவபெருமான், தம்பி வெளிச்சம் பாரு, அந்த வெளிச்சத்து பக்கம் போ அப்படியே சுட்டி காட்டி கான் பாரு அப்படின்னு சொல்லி காட்டி போதராய் அதிலே புகுவாயாக, திரும்பி பார்க்காதடா ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி அருளாய். எனக்கு அருள்னு சாமி, நீ இப்படி சொன்னால் தான் சாமி இந்த உயிர் கடை சேரும். எனக்கு உண்மையாகவே நான் மக்கு மடசாமி சாமி, உண்மையிலே நிறைய ஆசை இருக்கே தவிர அதில் எனக்கு முமுட்சி இல்லை சாமி, அதுலேயே எனக்கு ஒரு வைராக்கியம் இல்லை சாமி. இல்லைன்னா எப்பயோ நான் அடைஞ்சிருப்பேன். எல்லாமே தெரிஞ்சு கூட நான் இருக்கிறேன்னா என்ன காரணம்? நான் அடையாமல் வைராக்கியம் பத்தலை சாமி. ராக்கெட்டில் எரிபொருள் இருந்தால் தானே விருன்னு கிளம்பும், ஆசை மட்டும் இருந்தால் எங்கேருந்து கிளம்பும்? அதனால் பெருமானே, நீ தான் எனக்கு இவ்வளோ மோசமான ஆளாயிட்டேன் நான் மருள் என்னேன், எப்படியாவது என்னை கடை சேர்த்தணும் சாமின்னு சொல்லி அப்படியே விழுந்து விழுந்து அவன் அருளுக்காக பத்து பாடல்களை அப்படியே அழித்தளிச்சிருக்கார். பாடி முக்தி பெறுவோம். சிவாய நம சிவாய.